புது வீடு, வடக்கு பார்த்த மாதிரி. வடக்கில் 26, கிழக்கில் 26, தெற்கில் 26, மேற்கில் 26, 676 ஸ்கொயர் ஃபீட்டு. 1.5 சென்ட்டை விட 50 ஸ்கொயர் ஃபீட்டு ஜாஸ்தியாக இருக்குது. வடக்கு வாசல், 4 மீட்டர் ரோடு, அப்படியே ஆப்போசிட்டில் open parking area, reserve site, bore இருக்குது, கரண்ட் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வடக்கு பார்த்த மாதிரி வீடு, வடக்கு பார்த்த site. Portico, bore, portico tiles, wash basin, water tank, வெளியில் ஒரு latrine bathroom, Indian toilet, bore water tank, வெளியில் அவுட்டர் டாய்லெட் ஒன்று, இந்தியன் டாய்லெட். கேட்டும் வடக்கு பார்த்த மாதிரி, மெயின் டோரும் வடக்கு பார்த்த மாதிரி. ஹால், ஹால், கிச்சன், கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட், திருப்பூர். தெற்கு பார்த்த மாதிரி ஒரு பெட்ரூம், வித்தவுட் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு பெட்ரூம். வடக்கு பார்த்த பெட்ரூமில் உள்ள அட்டாச்டு. மேலே எல்லாம் செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமில் உள்ள அட்டாச்டு. உள்ள வெஸ்டர்ன்.
உள்ள அட்டாச்சோட வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவர் இருக்குது. பெட்ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து வித்தவுட் பெட்ரூம். ரெண்டு பெட்ரூமில் உள்ள ஒன்று அட்டாச்டு, ஒரு வித்தவுட்டு, ஹால், கிச்சன், வெளியில் ஒரு லெட்டின் பாத்ரூம், போர் இருக்குது, கரண்ட் இருக்குது. முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட் 676 ஸ்கொயர் ஃபீட்டு, 2 முக்கால் ஃப்ளாட்டு, 26க்கு 26, வடக்கு பார்த்த சைட்டு, 4 மீட்டர் ரோடு, 13 அடி ரோடு ஃபேஸு, ப்ளஸ் வந்து ஓப்பன் பார்க் இருக்குது. என் பேர் எம் அப்பாஸ். புது வீடு விற்பனைக்கு 6381344608. என் பேர் எம் அப்பாஸ். வீடு புக் பண்ணுறதுக்கு கால் பண்ணுங்கள். Hi friends, AMS YouTube channel share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புது வீடு விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது.